வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பண்பொழி பகுதியில் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு 1 ஏக்கர் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. ஊருக்கு பக்கத்தில் இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ், 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது இந்த 1 ஏக்கர். இந்த இடத்துல மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் பூமி. உங்களுக்கு மரங்கள் வைக்கிறதுனாலும் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுனாலும் பண்ணை தோட்டம் மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்ற இடமா இருக்குது. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாகவே. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்ல இடம் சமுக்கமாக இருக்குது. நீங்கள் பண்ணை தோட்டம் மாதிரியும் பண்ணை வீடு மாதிரியும் அமைச்சு இருக்கிறதுக்கு இது ஏற்ற இடம். நிலத்தடி தண்ணீரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ சுற்றி உங்களுக்கு நல்ல செழிப்பான பகுதி தான். இந்த இடத்த சுற்றியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தென்னந்தோப்பு மாதிரி உண்டாக்கி வச்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கு இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடிகளும் வச்சு விட்ருக்குறாங்க. ஸோ ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி அமைக்கிறதுக்கு இது ஏற்ற இடம். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்ல செழிப்பான பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 1 ஏக்கர். இந்த 1 ஏக்கருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து டேரெக்டாக பண்பொழி ஊருக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளம் தான் உங்களுக்கு. மழை பெய்கிற டைமில் பார்த்தீங்கன்னா குளம் ஃபுல்லாகவே நிரம்பிடும். நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் 1 ஏக்கர் இடம் சேலுக்கு வந்திருக்கு. சின்னதாக தோட்டம் மாதிரி அமைச்சிருக்கணும் ஊருக்கு பக்கத்துலேயே அப்படிங்கிற நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள், வீடு, தோப்பு வாங்கி விற்று கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம இடங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.